AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பாண்டிய மன்னனுக்காக ஸ்தல மரத்தை மாற்றிய சிவன் கோவில் பற்றி தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மூர்த்தி முக்கியமோ அதே மாதிரி அந்த ஸ்தல மரம், குளம் போன்றவை எல்லாமும் முக்கியமாக வந்து பேசப்படுகிறது. ஒரு கோவிலில் வந்து ஸ்தல மரமே வந்து ஒரு மன்னனுக்கோசரம் மாற்றி அமைக்கப்பட்டதான் சிவபெருமானால். அதை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இந்த அதிசயம் காரைக்குடியின் அருகில் உள்ள சாக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய வீரசேகரர் உமையாம்பிகை கோவிலில் தான் நடந்தது. இந்த கோவிலினுடைய தல மரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வீரை மரம், அது வந்து பலா மரமாக மாறியது. பாண்டிய நாட்டின் எல்லைக்குள் ஊரை விட்டு வெகு தொலைவில் இருந்த இந்த வீரசேகர பெருமான் சோழ மன்னர் ஒருவனுடைய வெண்குஷ்ட நோயை வந்து போக்குறார். அதனால் தனக்கு அருள் புரிந்த அந்த வீரசேகர பெருமானுக்கு வந்து கோவில் கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஆவலில் அந்த சோழ மன்னன் வந்து பாண்டிய மன்னனுக்கு தெரிவிக்காமலேயே வந்து கோவில் கட்டி கும்பாபிஷேகமும் வந்து நடத்திடுறான். இதையடுத்து அப்போது ஆட்சி செய்து வந்த சுகுண பாண்டிய மன்னன் வந்து தானும் அங்கு சென்று இறை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசையில் தனது பரிவாரங்களுடன் வந்து அந்த கோவிலுக்கு வருகிறான். அவன் கோவிலுக்கு வந்த உடனே அந்த மன்னன் வந்து அங்கிருந்த ஸ்தல மரமான வீர மரத்தை குறித்து அங்கிருந்தவர்களிடம் வந்து தகவல் எல்லாம் கேட்டு அறிந்து கொள்கிறான். அப்போது அவன் வந்து இந்த கோவிலை நான் சுற்றி வருவதற்குள் சிவபெருமான் இந்த மரத்தை பலாமரமாக காட்டினால் வந்து சோழ மன்னனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததை வந்து நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு வந்து அவன் மனசுலேயே வந்து அந்த மன்னன் வந்து சொல்லிக் கொள்கிறான். அந்த பாண்டியன் மன்னன் வந்து கோவில் முழுவதும் சுற்றி வரான். அப்படி சுற்றி வர்றப்போ திடீர்னு வந்து ஒரு பலாப்பழத்தினுடைய வாசனை வந்து அவன் மூக்கு அப்படியே தொலைக்கிறது. அருகில் உள்ள பராமரத்தில் இருந்து அற்புதமான வாசனை வருகிறதே அப்படின்னு நினச்சிட்டே அந்த பிரகாரத்தை சுற்றி வந்த மன்னன் அந்த வீர மரத்தை காணாமல் ஆச்சரியமாக பார்க்குறான். அந்த வீரை மரம் வந்து இருந்த இடத்துல தான் வானுயர்ந்த அளவுக்கு எண்ணற்ற சுவைகளுடன் பலாப்பழங்களுடன் இருக்கக்கூடிய அந்த பலா மரத்தை கண்டு வேறு எங்காவது மாறி சென்று விட்டோமோ ஒரு நிமிஷம் அப்படி திகைச்சு போயிடுறான். ஆனால் அந்த மரம் வந்து கோயில் பிரகாரத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத கண்டுண்டு ஏற்கனவே இந்த வீரை மரத்துக்கு பதிலாக இந்த பலாமரம் இருப்பதை கண்டு மன்னனும் அவனுடைய வீரர்களும் வந்து அதிசயமாக பார்க்கிறாளாம். அப்போதுதான் மன்னனுக்கு தான் மனத்தில் நினைத்தபடி இறைவன் வந்து செயல்படுத்தி காட்டியதை வந்து எல்லோரிடமும் தெரிவித்து வீரசேகரனுடைய மகிமையை வந்து தெரிவித்தான். அதை அறிந்து அந்த பாண்டிய மன்னன் வந்து வீரர்கள் உட்பட அனைவரும் சிவபெருமானின் திருவிளையாடலை கண்டு வந்து மகிழ்ந்தனர். அப்பொழுது சிவபெருமான் இவர்கள் முன்னால் தோன்றி, உங்கள் மூலம் வந்து மக்களுக்கு வந்து என்னுடைய சிறப்பினை சொல்லுவதற்காக தான் இந்த அதிசயத்தை வந்து நான் நடத்தி காமிச்சேன். இந்த பலாமரத்தில் இருக்கக்கூடிய இந்த பலாப்பழத்தை நீங்கள்லாம் சாப்பிட்டாக்கா உங்கள் உடம்புல இருக்கிற நோயெல்லாம் போய் நீங்கள் எல்லா விதமான சுபிட்சங்களையும் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொல்கிறாரு. அப்புறம் இந்த பாண்டிய மன்னனும் மற்ற அவனுடைய படை வீரர்களும் அந்த பலாமரத்தில் இருக்கக்கூடிய அந்த பலாப்பழத்தை எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவ கண்ணு முன்னாடியே அந்த பலாமரமானது திருப்பியும் மறுபடியும் வீரை மரமாக மாறுவதை வந்து அவ கண்ணால் பார்க்குறான். அதிலிருந்து வந்து இந்த பாண்டிய மன்னன் வந்து இந்த கோவில் மேலே அதிக பக்தி வந்து அந்த கோவிலை வந்து நல்லபடியாக பராமரிக்கிறான். எல்லா விதமான காணிக்கையெல்லாம் செலுத்தி அந்த கோவிலை வந்து நல்லா பராமரிச்சுன்னு வர்றான். இதுதான் வந்து வீரை மரம் பலாமரமாக மாறி மீண்டும் வீரை மரமாக மாறிய ஒரு வரலாறு. மீண்டும் வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.